அந்த பள்ளிக்கூடங்களையும் திறந்து அதற்கு மேலே பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மளை எல்லாம் படிக்க வைத்தான் இங்கே மேடையில் இருக்கிற இவனும் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் தான் என்பதை இருக்க முடியாது அப்துல் கலாம் அவர்கள் வந்து படித்து அறிவியல் விஞ்ஞானி ஆகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரன்ல வெடிச்சு இந்தியா வல்லாதிக்கம் என்று பேசிக்கொண்டது தான் அது காமராஜர் திறந்த சாதிதான் தான் பள்ளிக்கூடம் தான் அவன் பள்ளிக்கூடம் திறந்தது அவன் ஜாதிக்கு இல்லையே அவன் ஜாதி பிள்ளைக்கு இல்லையே என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொல்ற மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கல்லூரி பள்ளிக்கூடம் இருக்கு எல்லாரும் அங்க பறையன் இருந்தான் தேவன் இருந்தான் தேவர் இருந்தான் கவுண்டர் இருந்தான் வன்னியர் இருந்தான் கோனா இருந்தான் பிள்ளை இருந்தான் முதலியா இருந்தான் ஏன் ஏன் அவன் சாதி தலைவன் அல்ல சாதித்த தலைவன் சமூக தலைவன் அல்ல ஒரு தேசிய இனத்தின் பெருந்தலைவன் அதனாலதான் அவன் பெருந்தலைவன் உலகத்தில் அறிவார்ந்த என் சொந்தங்களே என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெரியவர்களே தாய்மார்களே என் அன்பு தம்பி தங்கைகளே